எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல சிஷ்யபாவ மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சமயம் பிரம்மதேவன் சிவபெருமானை பார்க்கறதுக்காக கைலை மலைக்கு வர்றாரு. அப்போ ஸ்ரீ முருகப்பெருமானை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுறாரு. பிரம்மாவோட இந்த ஆணவ போக்க பார்த்த முருகர் அவரை தன்கிட்ட கூப்பிடுறாரு. பிரம்மா பக்கத்துல வந்ததும் அவரை நோக்கி கேள்வி கணைகளை தொடுக்கிறாரு முருகர். நீ யார், உன்னோட தொழில் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. உடனே பிரம்மா, நான் பிரம்மன், தங்கள் தந்தையின் கட்டளைப்படி படைக்கும் தொழிலை செஞ்சிட்டு வர்றேன் அப்படின்னு பதில் சொல்றாரு. படைக்கும் தொழிலை செய்கின்ற பிரம்மனா அப்படின்னா வேதங்களை பத்தி நன்கு அறிந்திருப்பீர்கள் தானே அப்படின்னு முருகன் கேட்டதும் உடனே பிரம்மனும் ஆம் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே முருகன் ஓம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதை கேட்ட பிரம்மதேவன் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம திகச்சு போய் நிற்கிறாரு. அதை பார்த்த முருகப்பெருமான் ஓம் என்ற முதல் வார்த்தைக்கு பொருள் தெரியாத நீ எப்படி படைக்கும் தொழிலை செய்யற அப்படின்னு பிரம்மாவை சிறையில் அடைச்சிடுறாரு முருகப்பெருமான். பிரம்மதேவனை சிறையில் அடைச்சதுனால சிருஷ்டி தொழில் தடைபட்டுரும்ல, அதனால முருகப்பெருமானே சிருஷ்டி தொழிலை செய்ய தொடங்கிடுறாரு. முருகப்பெருமான் தூய்மையின் வடிவம் அப்படிங்கிறதுனால அவர் படைக்கிற எல்லாமே தூய்மை நிறைஞ்சதாவே இருக்கு. அதை பார்த்த தேவர்கள் பிறைசூடிய பெருமானை வணங்கி நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. நன்மையும் தீமையும் இணைஞ்சு இருந்தாதான் உலக இயக்கம் நடைபெற முடியும். எல்லாமே தூய்மையா இருந்துச்சுன்னா உலக இயக்கமே நின்று போயிரும். அதனால தேவர்கள் தாங்கள் தான் அருள் கூர்ந்து பிரம்மதேவனை விடுவிக்கணும்னு சிவபெருமான் கிட்ட கேட்கிறாங்க. எம்பெருமானும் முருகனை அழைச்சு பிரம்மதேவனை விடுவிக்கும்படி கட்டளையிட்டுறார். எம்பெருமானின் ஆணைப்படி பிரம்மாவும் விடுவிக்கப்படுறார். அப்போ சிவபெருமான் முருகப்பெருமானை நோக்கி ஓம் என்னும் பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரிஞ்சதுனால பிரம்மாவை சிறையில பூட்டிட்ட அப்படின்னா அந்த மந்திரத்துக்கு பொருள் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு தெரியும், ஆனா கேட்கும் முறைப்படி கேட்டாதான் அதை நான் சொல்லுவேன், அதை நான் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு முருகன் சொல்றார். உடனே சிவபெருமானும் குருவாக முருகப்பெருமானை மேலான ஒரு ஆசனத்துல அமர வச்சுட்டு ஒரு சிஷ்யர் மாதிரி தாழ்ந்து நின்று மந்திரத்தின் பொருளை கேட்க தயாராகிறார். இப்படி சிஷ்ய பாவத்துடன் முருகனிடம் பிரணவ உபதேசத்தை சிவபெருமான் கேட்கின்ற கோலம்தான் சிஷ்யபாவமூர்த்தி திருக்கோலம். குருவாக ஸ்ரீ முருகப்பெருமான் வீற்றிருக்க எம்பெருமான் சிஷ்யனாக ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் உபதேசத்தை பெற்றுக்கிறார். இதன் காரணமாகத்தான் ஆறுமுக பெருமான் தகப்பன் சாமி என்ற பெயரையும் பெறார்.
பிரம்மனின் அகந்தையின் காரணமா ஸ்ரீ முருகப்பெருமானை கண்டும் காணாதவன் போல இருந்தான். அது ஏன் அப்படின்னா, சிறுவனான முருகப்பெருமானுக்கு என்ன தெரியும் என்ற அலட்சியமும் ஆணவமும் தான் பிரம்மாவை இப்படி செய்ய வச்சுச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்ட ஆறுமுக பெருமான் அவனுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு தீர்மானம் செஞ்சுதான் ஓம் என்னும் மந்திரத்துக்கு விளக்கம் கேட்டிருப்பார். பாலகனான முருகனுக்கு ஏதும் தெரியாது என்று எண்ணம் கொண்டதுதான் பிரச்சனை. பிரம்மா செஞ்ச முதல் தவறு. பிரணவ மந்திரத்தின் பொருளை அவர் அறியாம இருக்கிறது அவரோட இயலாமைய காட்டுது. விறகுல எரியக்கூடிய தீயானது வடிவத்துல பெருசா இருக்கும், ஆனா அதை யாரும் வணங்க மாட்டோம். அதே சமயம் தீபத்துல தீ எரியும் போது வர்ற சுடர் சின்னதா இருக்கும், ஆனாலும் நாம் அதை வணங்குறோம். அதே போல சிவபெருமான் வேற முருகன் வேற அப்படின்னு பிரம்மதேவன் எண்ணியது தவறான எண்ணம். சூரபத்மனுக்கு வரங்களை கொடுத்தவர் சிவபெருமான். ஆனா அந்த வரங்களை சூரபத்மன் துஷ்பிரயோகம் செய்யறான். அதன் காரணமா தேவர்களும் முனிவர்களும் படாத பாடு படுறாங்க. உடனே தேவர்கள் நடந்ததெல்லாம் சிவபெருமான் கிட்ட சொல்றாங்க. இவங்களோட துன்பத்தை அறிந்த சர்வேஸ்வரன் தேவர்கள் கிட்ட சொல்றாரு, சூரபத்மனுக்கு வரங்களை கொடுத்தது நான் தான், கொடுத்த நானே எப்படி அவனை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவனால உங்க துன்பங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, என்னோட சாயல்லையே ஒரு மகன் தோன்றுவான், அதனால நீங்க யாரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. சொன்ன மாதிரியே நெற்றிக்கண்ல இருந்து 6 பொறிகளாக வெளிப்பட்டவர் தான் இந்த ஆறுமுக பெருமான். சிவபெருமானே ஆறுமுக பெருமானாகவும் வடிவம் தாங்கி தேவ சேனாதிபதியா மாறுறார். சிவபெருமானும் செந்திலாண்டவனும் ஒருவரே, கங்கை சூடியவனும் கந்தப்பெருமானும் ஒருவரே. இதை அறிந்த பிரம்மா பிறை சூடிய பெருமானை வணங்கிட்டு பேரருளாம் திருமுகனை அலட்சியம் செய்கிறார். சிவனின் முக்கண் சுடரிலிருந்து வெளிப்பட்ட முருகப்பெருமான் அந்த ஆதி அந்தமில்லாத பரமேஸ்வரனே என்பதை அவர் அறியல. வேதத்துக்கு முதல்வனான அந்த வேத நாயகனே வேலவனாக இருக்கிறான் என்பதும் அவருக்கு விளங்கல. ஒரு சின்ன கதை. ஒரு தடவை சர்வேஸ்வரன் ஆதி சங்கரரா வடிவம் எடுத்து நதிக்கரையில உபதேசம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் உபதேசம் செஞ்சிட்டு இருக்கிறத கரையோட எதிர்கரையில அவரோட சிஷ்யர் நின்று கொண்டிருக்கார். நதியில வெள்ளம் கரை புரண்டு ஓடிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஆதிசங்கரர் அந்த சிஷ்யரை அழைக்கிறாரு. குரு நம்மளை கூப்பிடுறாருன்னு தெரிஞ்சதும் உடனே வெள்ளம் கரை புரண்டு வர்றத கூட கவனிக்காம தண்ணிக்குள்ள நடந்து வர்றாரு. ஆத்தையும் கடந்து குரு கிட்ட வந்து அவரை வணங்குறாரு. அப்போ சங்கரர் கேட்கிறாரு, ஆத்துல இவ்வளோ வெள்ளம் போகுது, நீ எப்படி இங்க வந்து சேர்ந்தா அப்படின்னு கேட்கிறாரு.
அதுக்கு உடனே சிஷ்யன் சொல்றான், குருவோட கருணை இருந்தா சம்சார பெருங்கடலே கடல் மட்டமாகிடும், இந்த வெள்ளம் எம்மாத்திரம் அப்படின்னு சிஷ்யன் சொல்றான். அப்போ ஆதிசங்கரர் நீ வந்த பாதையை திரும்பி பாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த சிஷ்யர் பாக்குறாரு. அவர் கால் வச்சு நடந்து வந்த பாதையெல்லாம் தாமரை மலர்களா காட்சியளிக்குது. அந்த சிஷ்யரின் குருபக்தியானது இத்தகைய அற்புதங்களை செஞ்சிருக்கு. நதியின் குறுக்கே நீ வந்தப்போ உன்னை தாமரை மலர்கள் தாங்கியதுனால நீ பத்மபாதன் அப்படின்னு அழைக்கப்படுவாய் அப்படின்னு சங்கரர் ஆசியளிக்கிறார். ஆண்டவனோட கருணை இருந்தா தான் ஒரு நல்ல குரு நமக்கு கிடைப்பாரு. ஆண்டவனுக்கு சமமா நாம் குருவை போற்றணும். குருவோட திருவருள் இல்லாம இறைவனோட திருவருள் ஒருவனுக்கு ஒருபோதும் கிட்டாது. மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரையும் இறைவனின் அம்சமா தான் நம்ம கருதணும். குருவின் சீடன் எப்படி அன்போட பணிவோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பத்மபாதன் ஒரு சிறந்த உதாரணம். தந்தைக்கே உபதேசம் செய்த ஸ்ரீ முருகப்பெருமானின் திருக்கோலம் அற்புத திருக்கோலம். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. ஒரு மகன் என்பவன் தந்தைக்கு செய்ய வேண்டிய உதவி என்ன அப்படின்னா, இந்த மகனை பெற்றெடுக்க அந்த தந்தை என்ன தவம் செஞ்சானோ அப்படின்னு மற்றவர்கள் கூறும்படி ஒரு மகனோட செயல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட பொருள். வேதத்தின் தலைவனான சிவபெருமானுக்கு அவனுடைய திருமகனான ஸ்ரீ முருகப்பெருமான் வேதத்தின் பொருளை உரைத்தல் என்றால் அது சிவபெருமானுக்கு மாபெரும் பெருமை சேர்ப்பதாகும். அதனால தான் பரமேஸ்வரன் பணிவோட சிஷ்ய பாவனையில வேலவன் கிட்ட இருந்து வேதத்தோட பொருளை கேட்டறிஞ்சுக்கிறாரு. சிஷ்யபாவமூர்த்தியின் திருக்கோலத்தை நம்ம பார்க்கும்போதெல்லாம் குருவுக்கு நாம எத்தகைய மரியாதையும் பக்தியும் அளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொள்ளணும். இந்த சிஷ்யபாவமூர்த்தியின் தரிசனத்தை சுவாமி மலையில நம்ம தரிசிக்கலாம். இங்க மகன் தந்தைக்கு உபதேசம் செய்த காட்சி நடைபெற்ற காரணத்தினால தான் இத்தலம் கல்வி செல்வத்தை தரும் தலமா இருக்கு. இப்போ திருப்புகழ்ல அருணகிரிநாதர் பாடிய பாடல் ஒன்றை பார்ப்போம். இடைவிடாது எடுத்த பிறவி வேறறுத்து இனிய தாழிப்பதொரு நாளே அகிலமேலும் எட்டுவரையின் மீது முட்ட அதிரவே நடத்துமயில் வீரா அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கடைய வாழ்வழிக்கும் இளையானே மிக நிலா வெறித்த அமுதவேணி நிற்க விலை சுவாமி வெற்பிலுரைவோனே விரயஞான வித்தையருள் செய்தாதை கற்க வினவதோது வித்த பெருமாளே.
அதாவது இடைவிடாமல் இதுவரை நான் எடுத்த பிறவி என்பதன் வேற அறுத்து உனது இனிமையான திருவடியை நீ தந்தருளும் பாக்கியம் ஒரு நாள் கிட்டுமோ? ஏழு உலகங்கள் மீதும் அஷ்டகிரியங்களின் மீதும் முட்டும்படியாக அதிரவே செல்லுகின்ற மயில் வீரனே, அசுரர்களின் சேனைகள் கெட்டு முறிய தேவர்களுக்கு முழு வாழ்வை அளித்த இளையவனே, நிலவொளியை வீசுகின்ற அமுதக்கடையராய சிவபெருமான் முன்முன் என்று கேட்க விரும்பி சுவாமி மலையில் உபதேச கோலத்தில் வீற்றிருப்பவனே, ஞான மூலப்பொருளை அருள் செய்கின்ற தந்தையாகிய சிவபெருமான் தான் அதனை அறிய வேண்டி நிற்க அவர் கேட்க அப்பொருளை அவருக்கு உபதேசித்த பெருமாளே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.